வாங்க. Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் ஆரம் ஆடியோஸ் உரிமையாளர் அருண் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனைச்சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ கவனமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் துரை பிரபாகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூருடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக பிரிசா போர்வெல்ஸ் பாரனூர் உரிமையாளர் ஆ திவாகர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கோட்டையா போர்வெல்ஸ் பாரனூர் சுபம் காபி கிரேஸ் சென்னை சார்பாக சுபாகர் கோட்டைமுத்து சார்பாக ஆயிரத்தி ஒன்று. ஆதி மெடி சிஸ்டம்ஸ் உரிமையாளர் ஆதி கணேசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெட்டுக்குளம் பாரதி சார்பாக வீரமுத்துப்பட்டி சிந்தாமணி கருப்பர் துணையோடு ஆர் கே பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வேலினிப்பட்டி பொன்னழகி அம்மன் துணையோடு வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் கூட்டுறவு சங்க தலைவர் அனை வாழ ஒரு ஆள் பேப்பு ஒரு ஆள் பிடிச்சு விட்டா அப்புறம் இன்னொரு ஆள் பிடிக்க. அடுத்து இந்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெற்றி நிரூபிக்கப்படும்.
ஆர் எம் ஆடியோஸ் சிவப்பு கலர் கேபிள் மைக் சவுண்ட் ஏத்துங்க,
வாழை எவ்வளவு இருந்தாலும் சவட்டிக்கிங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது.
நல்லா ஏத்துங்க இப்ப மைக்க.
இந்த
வருவாய் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு தம்பி சாந்தகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பில் வருக வருகவென வரவேற்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு
விழா குழுவின் சார்பில் பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் கூட்டுறவு சங்க தலைவர் அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் துரை பிரபாகர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தம்பி அரண்மனை சிறுவல் அணி தலைவர் வந்துட்டு தம்பி, மற்ற ஆள் அணி தலைவர் மட்டும் வாங்க.
அப்போ டீம் கேப்டன் இங்க வந்துட்டு போங்க. அப்ப
வருவாய்த்துறை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி சாந்தகுமார் வருவாய்த்துறை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் கொத்தியார்கோட்டை மணிமாறன் ரூபாய் ஐநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வினித் இருங்க, இப்ப சொல்லியாச்சு, இப்ப சொல்லிட்டேன், இருங்கப்ப. ஏ வினித் வந்துட்டு போ தம்பி, வினித்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பாரனூர் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெட்டுக்குளம் பாரதி சார்பாக வீரமுத்துப்பட்டி சிந்தாமணி கருப்பர் துணையோடு ஆர் கே பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வேலினிப்பட்டி பொன்னழகியம்மன் துணையோடு வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள். அப்போ லேட் பண்ணக்கூடாது, ரவுண்ட் அறிவிச்சாச்சு முன்னாடியா வந்துடலாம்.
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் விற்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பாரனூர் ஆர் எம் ஆடியோஸ் உரிமையாளர் அருண் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
அரண்மனை சிறு வயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையுடன் எஸ்பிஏ நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆத்தியடியான் முனீஸ்வர துணையோடு
ஆர் எம் ஆடியோஸ் உரிமையாளர் அருண் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையுடன் எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீம். கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிகள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள், கை தட்டுங்க, வீரர்களை மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க
கவனமா இறங்குங்க, கவனம்.
தம்பி, கவனம், சேஃபா சேஃபா இறங்க.
ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை.